Yazhpanam அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் will மோவோபிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மாசிலாமணி உதயகுமார் அவர்கள் 25/5/2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் சின்னத்தம்பி மாசிலாமணி லட்சுமி அம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும் ஜெகதீஸ்வரி, ஜெயச்சந்திரன், உதயரஞ்சனி, மோகன்குமார், ஹேசலா, சசிகலா, சசிகீதா ஆகியோரின் அன்பு சகோதரரும் சந்திரகுலம், சிவாசினி, சற்குணராஜா, பிரேமானந்தி, ஸ்ரீஸ்கந்தராஜா, ஸ்ரீஸ்கந்தகுமார், சுரேஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் மருமக்களின் அன்பு மாமனாரும் பராமக்களின் பாசமிகு சித்தப்பாவும் பெரியப்பாவும் பேரப்பிள்ளைகளின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரிகைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.